பகவான் செவ்வாய். இந்த ரீதியா எனக்கு இந்த கிரகங்கள் வேலை செஞ்சுச்சு அப்படின்னா இதுக்கு விமோச்சனம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன பாத்தீங்களா, சூரியன், சந்திரன், புதன், குரு, இந்த 4 கிரகங்கள் இவங்களை பார்க்கணும். இந்த 4 கிரகங்கள், இந்த சனி, இப்ப இவங்க இதுல சிக்கியிருந்தாங்கன்னா இந்த கிரகத்தோடைய பார்வையாவது இவங்களுக்கு சூரியன் பார்வையோ இல்ல சந்திரன் பார்வையோ புதன் பார்வையோ குரு பார்வையோ இருந்தால் அது திதி சூனியம் ஆகாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வலிமை இருக்கு. இப்ப இந்த விஷயத்தை வந்து ஒரு விஷயத்த கதவை அடைச்சா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு வருங்கிறது நம்மள முன்னோர்களும் தெய்வ வாக்கும் இருக்கு இல்லையா? அப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்கலைன்னா இன்னொரு விஷயம் மூலியமா நம்மளுக்கு கண்டிப்பா நடக்கும். அப்படி எந்த விஷயமுமே நடக்கல, எந்த கிரகங்களின் பார்வைகளும் இல்லை என்றால் மட்டும்தான் அது திதி சூனியம். அப்ப அவங்களுக்கு மட்டும்தான் எந்த பாவம், இப்ப எந்த பாவமோ, இப்ப ரிஷபம் இருக்கு, ரிஷபத்துக்கு என்ன அமைப்பு, இந்த ரிஷபத்துக்கு இது எத்தனாம் இடம், 6. கடன் வாங்குவாங்க, ஏதாவது உடம்பு ரீதியா அவங்க வந்து ஒரு விஷயத்துல வந்து மருத்துவ செலவு அதிகமா இருந்துட்டே இருக்கும். அப்ப எந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அது எந்த பாவம், அந்த திதி சூனியம் பெற்ற ஒரு கிரகம் எந்த பாவத்துல இருக்கு, எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, இது வந்து ஒரு 10ல ஒருத்தருக்கு பாதிக்கும், 10ல ஒருவருக்கு தான் பாதிக்கும். அப்ப 10 பேர்த்துக்குமே பொதுவான பிரதமைன்னு சொல்லி திதி சூனியம். அப்ப நீ இதை அனுபவிக்க முடியாது, இதை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லவே கூடாது. அப்ப இந்த ரீதியாதான் சில விஷயங்களை அவங்களுக்கு எடுத்துக்கும். புரிஞ்சுதா? அவங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க.
ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கா?
ஏன்னா இது வந்து நீங்க சிம்மம் விருச்சிகம் நவமி, அஷ்டமி நவமி, ராம நவமின்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? ராமர் இந்த திதியில தான் பிறந்தாரு. சரி, ராமர் இந்த திதியில பிறந்து நல்லா வாழ்ந்தாரா, ரொம்ப பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கடைசியில என்ன முடிவு அப்படின்னா, ஒரு விஷயத்துக்காக போராடக்கூடியது. நான் உத்தமன், நான் நல்லவன், யார் நான் ஒரு விஷயத்த தட்ட மாட்டேன் அப்படிங்கிறது தான் வந்து அந்த navami thithi-யில. அப்ப அந்த navami thithi-க்கு சிம்மமும் விருச்சிகமுமே என்ன ஆகுது, திதி சூனியம் ஆகுது. அப்ப அம்மாவோடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியவங்களா இருக்காங்க, அப்பாவோடைய வழிகாட்டுதல நடக்கக்கூடிய. ஏன்னா சிம்மம் என்பது அப்பா, விருச்சிகம் என்பது தாய் ஸ்தானாதிபதி. அங்க வந்து சந்திரன் நீசம், அது வந்து கர்ப்பப்பை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. அப்ப அந்த பலத்தை தனக்குள் அடக்கி அந்த திதியில பிறந்தவங்க இதுக்காக போராடுவாங்க. அப்ப அவங்க திதி சூனியம் ஆயிட்டா என்ன மாதிரி ஒரு கடவுளை கும்பிட்டா ஸ்ரீ வாஞ்சியம் சிவன், ஸ்ரீ காஞ்சியம் சிவபெருமான். சரிங்களா? இப்போ இந்த ஸ்தலத்தை யாரு வந்து வழிபட்ட ஸ்தலம்? யம தர்மராஜர். இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, யம தர்மராஜர். இது வளர்ந்தாலும் நீங்க வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, புரியுதுங்களா? அப்போ யம தர்மராஜர் ஒரு வழிபட்ட ஸ்தலமா ஸ்ரீவாஜ்ய சிவன் இருக்கும்போது அவர்தான் உயிரை எடுக்கக்கூடிய ஒரு ராஜா. அவரே போய் வழிபடும் போது அந்த இடத்துக்கு எவ்வளவு பவர். அப்ப நவமியில ராமர் பிறந்திருக்கார்ல, அப்ப ராமருக்கு அழிவு உண்டா? அவர் திரும்ப திரும்ப வந்து அவதார புருஷனா வருவாரே ஒழிய அழிவு என்பது இல்லை. புரியுதுங்களா? அப்ப நல்ல ஒரு மனிதன் வாழ்றா, நல்ல ஒழுக்கமா ஒரு மனைவி ஒரு புருஷன் அப்படி வாழக்கூடிய அமைப்பெல்லாம் மிகவும் உயர்ந்ததா இருக்கக்கூடியது இந்த நவமியில பிறக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகம். இவங்களெல்லாம் ரொம்ப ரொம்ப நீங்க நம்பலாம், ஒரு விஷயத்த நம்பி நீங்க சொல்லலாம். ஓகேவா? ஏன்னா யம தர்ம ராஜா வந்து ஒரு விஷயத்துல வந்து என்னைக்குமே தவற மாட்டாராமா. புரியுதுங்களா? ஈஸ்வரனுக்கு இணையான ஒரு தொழிலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது 10 திதி தசமி.